வணக்கம். பதவியேற்ற கையோடு நேராக amaichar duraimurugan அவர்கள் வீட்டிற்கே வண்டியை விட்டு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன amaichar duraimurugan மற்றும் அவரது குடும்பத்தினர். அப்படி துரைமுருகன் அவர்கள் வீட்டிற்கு சென்ற udhayanidhi அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாகவே amaichar udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட இருப்பதாக செய்திகள் வெளிவந்தன.
ஆனால்
ஆனால் பல்வேறு காரணங்களால் udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுவது தள்ளி போய் வந்தது. இந்த நிலையில் ஒரு வழியாக நேற்று முன்தினம் udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுவது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியானது.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் ஆளுநர் மாளிகையில் amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டதில் எதிர்க்கட்சிகள் பலரும் தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர்.
இந்த
அந்த வகையில் தன் மீது வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு தனது செயல்பாட்டின் மூலம் பதிலடி கொடுக்க இருப்பதாக udhayanidhi அவர்கள் கூறியிருக்கிறார்.
அந்த இதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராக பதவியேற்ற கையோடு செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது துணை முதலமைச்சராக பதவியேற்ற udhayanidhi அவர்கள் கோபாலபுரம் இல்லம் முதற்கொண்டு தொடர்ந்து பல்வேறு இடங்களுக்கும் சென்று வாழ்த்துக்களை பெற்றார்.
அதன்படி
அதன்படி நீர்வளத்துறை அமைச்சரும் திமுகவின் பொதுச் செயலாளருமான துரைமுருகன் அவர்கள் வீட்டிற்கு திடீரென udhayanidhi அவர்கள் நேரில் சென்றார்.
அமைச்சர்
amaichar udhayanidhi அவர்களது இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது கட்சியின் மூத்த தலைவரான துரைமுருகன் அவர்கள் நீண்ட காலமாக திமுகவில் இருக்கிறார். அந்த வகையில் துரைமுருகன் அவர்களை விட்டுவிட்டு udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்து இதனை விமர்சனம் செய்து வருகின்றனர்.
அந்த அதே
அதேபோல் amaichar duraimurugan அவர்களுக்கும் udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்ததில் விருப்பமில்லை என்றும் இதனால் அவர் அதிருப்தியில் இருப்பதாகவும் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் எதிர்க்கட்சியினர் பல்வேறு செய்திகளை பரப்பி வருகின்றனர்.
இதனால் இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்றைய தினம் பதவியேற்ற கையோடு துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் amaichar duraimurugan அவர்கள் இல்லத்திற்கு நேரில் சென்று அவரை சந்தித்து அவரிடம் வாழ்த்து பெற்றார்.
அத்துடன்
அத்துடன் amaichar duraimurugan அவர்களது குடும்ப உறுப்பினர்களிடமும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் வாழ்த்து பெற்றுக் கொண்டார்.
அப்போது
அப்போது அனைவரும் இன்முகத்தோடு udhayanidhi அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இது சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அத்துடன்
அத்துடன் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று தலைமைச் செயலகத்தில் தனது அறைக்கு சென்று இருக்கையில் அமர்ந்த udhayanidhi அவர்களை நேரில் வந்து சந்தித்து துரைமுருகன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து udhayanidhi அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்.
இதனால்
இதனால் amaichar udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்ட விவகாரத்தில் துரைமுருகன் அவர்கள் அதிருப்தியில் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் கூறி வந்த நிலையில் துணை முதலமைச்சர் udhayanidhi மற்றும் amaichar duraimurugan ஆகியோரது இந்த செயல் எதிர்க்கட்சியினருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
எவ்வளவு
எவ்வளவு பெரிய உயர் இடத்தில் உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்போதும் கட்சிக்காக உழைத்த மூத்த முன்னோடிகளை மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.